அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடம் ஐந்தில் உள்ள ஐந்து மதிப்பெண் வினா விடைகளை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். மாணவ செல்வங்களே, பாருங்க, பார்த்து கொண்டே இருங்க, கேளுங்க, கேட்டுக்கொண்டே இருங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி. பாடம் ஐந்து, ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம். இந்த பாடத்தில் உள்ள ஐந்து மதிப்பெண் வினா விடைகளை பற்றி பார்ப்போம். வினாயன் ஒன்று, பகத்சிங்கின் புரட்சிகர தேசியவாதம் மற்றும் புரட்சிகர நடவடிக்கைகள் எவ்வாறு அவரை தூக்கு மேடைக்கு இட்டுச் சென்றது? விடை, பகத்சிங் இளம் வயது முதலே இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றார். ஆரம்பத்தில் நவ் ஜவான் பாரத் சபாவிலும் பின்னர் ஹிந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷனிலும் இணைந்தார். ரஷ்ய புரட்சி மற்றும் சோசலிச சித்தாந்தங்களால் பகத்சிங் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். புரட்சி என்பது மனிதகுலத்தின் பிரிக்க முடியாத உரிமை என்று பகத்சிங் கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏப்ரல் எட்டில் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசி தாக்குதல் நடத்தினார். பிரிட்டிஷ் காவல்துறை அதிகாரி சாண்டர்ஸ் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அக்டோபர் ஏழு அன்று பகத்சிங்கிற்கு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூணில் லாகூர் சிறையில் அதிகாலையில் தூக்கிலிடப்பட்டார். வினாயன் இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டுகளுக்கு இடையில் காலனி ஆதிக்க இந்தியாவில் ஏற்பட்ட தொழில் வளர்ச்சியை பற்றி எழுதுக. விடை, இந்திய தொழில்களின் வளர்ச்சி உலக சராசரியை விடவும் சிறப்பாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின் இருபத்தி நாலுக்கு பின் நெசவு தொழில் தறிகள் மிகவும் சிறப்பாக செயல்பட ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது முப்பதுகளில் இந்தியாவால் நாற்பத்தி நாலு சதவீதம் வெளியிலிருந்து நுகர்வு செய்யப்பட்ட பருத்தி பொருட்கள், சர்க்கரை உற்பத்தியும் சிமெண்ட் உற்பத்தியும் கப்பல் தொழிலும் வளர்ச்சி கண்டன. உலகப் போர்களுக்கு இடைப்பட்ட ஆண்டுகளில் கப்பல் தொழிலும் வளர்ச்சி கண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிந்தியா நீராவி கப்பல் கம்பெனி லிமிடெட் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதில் அது பிரிட்டிஷாரின் பம்பாய் நீராவி கப்பல் நிறுவனத்தை வாங்கியது. விமானம், ரயில் பெட்டி, ரயில் என்ஜின், இயந்திர உற்பத்தி விரிவடைந்தது.
வினாயன் மூன்று, பொருளாதார பெருமந்தம் ஏற்பட்ட போது சமூக பொருளாதார மற்றும் அரசியல் லட்சியங்களை வெளிப்படுத்துவதில் இந்திய தேசிய காங்கிரஸ் கராச்சி மாநாட்டின் முக்கியத்துவத்தை ஆய்வு செய்க. விடை: விவசாயிகள் கிசான் சபா என்ற விவசாயிகள் சங்கத்தில் இணைந்து கொண்டனர். தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களில் இணைந்து போராடினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு பெரும் மக்கள் சக்தியாக உருவெடுத்தது. நேரு தலைமையில் காங்கிரஸ் சமூக பொருளாதார நீதிப்படி சமத்துவத்தை பற்றி பேசியது. வல்லபாய் பட்டேல் அடிப்படை உரிமைகள் கடமைகள் தீர்மானத்தை கொண்டு வந்தார். உரிமைகள் பட்டியலில் நேருவின் சோசலிச பார்வையும் காந்திய கொள்கைகளும் இருந்தன. அரசியல் சுதந்திரமும் பொருளாதார சுதந்திரமும் இரண்டும் பிரிக்க முடியாத ஒன்றாகும். தீண்டாமை ஒழிப்பு, சாதி ஒழிப்பு மற்றும் சமூக சமத்துவம் உருவாக்கிட முயற்சித்தது. இதுவரை ஆதரவளித்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் எனது நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி.